இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒன்று சாமுவேலில் அதிகாரங்கள் ஒன்றுலேருந்து ஐந்து வரைக்கும் பார்க்க போகிறோம். சாமுவேலோட புக்கில் வந்து எழுதியவர் யாருன்னு தெரியல. காலம் வந்து கிமு பத்துவா இருக்கலாம். அது வந்து சாமுவேலோட புத்தகம் வந்து நீதி தலைவர்கள்லேருந்து அரசாட்சி எப்படி வந்ததுங்கிறத பற்றி சொல்கிற ஒரு புத்தகமாக இருக்குது. அதில் சாமுவேல், தாவீது, சவுல் இவங்களை பற்றி முக்கியமாக நம்ம பார்க்குறோம். அதிகாரம் ஒன்றில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, எல்கானான்னு ஒருத்தர் இருக்கார். அவருக்கு வந்து அண்ணான்னு ஒரு ஒய்ஃபும் பெனினான்னு ஒரு ஒய்ஃபும் இருக்காங்க. அதில் அண்ணா வந்து மலடியாக இருக்காரு. ஆண்டவரே அவங்கள மலடியாக்குனாருன்னு நம்ம பார்க்குறோம். அப்போது அண்ணா வந்து அவங்க வருடந்தோறும் சீலோவில் உள்ள கோயிலுக்கு பலியிடுறதுக்காக வருவாங்க. அந்த ஊருக்கு வரும்போது அப்போ அண்ணா வந்து நொந்து அழுகுறாங்க, எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து ஏலிங்கிறவர் தான் அந்த குருவாக இருக்கிறாரு. அப்போ ஆண்டவர் வந்து அன்னாளோட அழுகுரலை கேட்டு சாமுவேலை வந்து உரிய காலத்தில் அன்னாளுக்கு கொடுக்குறாங்க. அப்புறம் சாமுவேல் பார்க்குறாரு. அதுக்கப்புறமா அன்னாளும் வந்து சாமுவேலை ஆண்டவருக்கே ஒப்படைச்சிருவேன்னு சொல்லி அவங்க பால் குடி மறக்கிற வரைக்கும் வளர்த்துட்டு ஒரு நாள் போய் மூணு காலை இருபது படி மாவு ஒரு தோல்பை திராட்சை ரசத்தை கொடுத்து சிறுவன் சாமுவேலையும் ஏலிங்கிற குருட்டை ஒப்படைச்சிட்டு வந்துடுறாங்க. அப்புறமா ரெண்டாவது அதிகாரத்தில் அன்னாளோட மகிழ்ச்சி பாடலை பார்க்குறோம். அவங்க ஆண்டவரோட குணாதிசயங்கள், அதாவது அவர் தூயவர், அவர் பாறை, அவர் அறிவின் இறைவன், அப்புறம் அவர் கொல்வார், உயிரும் தருவார், தள்ளுவார், உயர்த்துவார் அப்படிங்கிற மாதிரி அவரோட குணாதிசயங்களை பற்றி பாடியிருக்காங்க. அதுக்கப்புறமா சாமுவேல் வந்து ஏலியிடம் ஊழியம் செஞ்சு வந்துட்டு இருக்காரு. ஆனால் ஏலியோட மக்கள் வந்து கீழ் மக்களாக இருக்காங்க. அதாவது சீலோவுக்கு வர்ற பெண்களிடம் வந்து தப்பான விதத்தில் நடந்துக்கிறாங்க. அதுவும் போக இறைச்சி, ஆண்டவருக்கு செலுத்தப்படுற பலி இறைச்சியையும் வந்து அவங்க கை வச்சு அதில் எடுக்கிறனால ஆண்டவர் அதை அந்த பாவத்தை நினச்சி ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஆண்டவர் வந்து அந்த பாவத்துக்காக ஏலியோட குடும்பத்து மேலே சாபம் வர வைக்கிறாரு. அதாவது அங்கே வந்து யாருமே வயது முதிர்ந்து வாழ மாட்டாங்க, கொஞ்சம் வயசுல இறந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஆண்டவர் வந்து சொல்றாரு. அதுக்கப்புறமா நம்ம என்ன பார்க்குறோம்னா, நம்பிக்கையான ஒரு குருவை நான் எழுப்புவேன் அப்படின்னு ஆண்டவர் பேசுறாரு. அதுக்கப்புறம் மூணாவது அதிகாரத்தில் பார்க்குறோம், ஆண்டவர் வந்து சாமுவேலுக்கு தோன்றுறாரு. ஆனால் சாமுவேல் அதை கண்டுபிடிக்க முடியாதவராக இருக்காரு. மூணு தடவை சாமுவேல் சாமுவேல் கூப்பிடுவாரு. இதோ அடியன், இதோ அடியன் ஏலிட்ட போய் போய் கேட்பாங்க. அப்போ ஏலி மூணாவது முறை வந்து இனிமேல் ஆண்டவர் கூப்பிட்டாருன்னா நீ வந்து பேசும் ஆண்டவரே அடியேன் கேட்கிறேன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா அதே மாதிரி சாமுவேல் வந்து பேசும் ஆண்டவரே ஏதோ அடியேன் கேட்கிறேன்னு சொல்லுவார். அப்போ வந்து ஆண்டவர் வந்து சொல்லுவார், நான் வந்து ஏலியோட பிள்ளைங்களை இது பண்ண அழிக்க போகிறேன். அப்போ ஏலி வந்து ஏலிட்ட அவர் அதை சொல்லுவார். அப்போ ஆண்டவரோட விரு விருப்பத்துப்படி அது நடக்கட்டும்ங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதிகாரம் நான்குல நம்ம என்ன பார்க்கறோம்னா, இஸ்ரேல் மக்கள் பெலிஸ்தியரோட போரிடுறாங்க. போரிடும் போது முதல் நாள் போர் முதல் தடவை போரில் வந்து நாலாயிரம் இஸ்ரேலர்கள் இறந்து போய் பெலிஸ்தியர் வெற்றி பெறுறாங்க. உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா, இஸ்ரேல் மக்கள் அப்போ என்ன செய்றாங்கன்னா, சீலோல இருக்கிற உடன்படிக்கை பேழை எடுத்து வந்து வைப்போம், அப்படின்னா ஆண்டவர் நம்ம பக்கமாக இருந்து நமக்கு ஜெயம் கொடுப்பாருன்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி கொண்டு வந்து வச்சு போர் நடக்குது. ஆனாலும் பெலிஸ்தியர்களை வெற்றி பெறுறாங்க. முப்பதாயிரம் இஸ்ரேல் மக்கள் இறந்து போயிடுறாங்க. பேழையை வந்து கைப்பற்றி கொண்டு பெலிஸ்தியர்கள் கொண்டு போயிடுறாங்க. இதை கேள்வியுற்ற பினகாசின் மனைவி வந்து, அதாவது ஏலியோட மருமகள் வந்து நிறைய கர்ப்பிணியா இருக்கும்போது அந்த குழந்தை பிறந்து அப்படியே அங்கேயே வந்து இறந்து போயிறாங்க. அப்போ அவங்க வந்து இஸ்ரேலோட மாட்சி அகன்று விட்டது அப்படின்னு சொல்லி அங்கேயே இறந்து போறதை பார்க்குறோம். இதை இந்த இதை நீங்கள் வாசிக்கும் போது அப்படியே ஒரு புல்ல அரிக்குது. ஆண்டவரோட உடன்படிக்கை பேழையோட பவர் என்னங்கிறது வந்து நமக்கு தெரியுது. அதில் உடன்படிக்கை பேழையை வந்து பெலிஸ்தியர்கள் அஸ்தோத்துங்கிற ஊருக்கு கொண்டு போ கொண்டு போகிறாங்க. அப்போ ஆண்டவர் அங்கே உள்ள தாகோங்கிற தெய்வத்தை ஓட சிலையை விழ செய்கிறாரு. விழ செஞ்சுட்டு அங்கே உள்ள மக்களுக்கு வந்து மூளைக்கட்டி வியாதி வர வைக்கிறாரு. அதனால அங்கேருந்து காத்துக்கு கொண்டு போகிறாங்க. அங்கேயும் மக்களுக்கு மூளைக்கட்டி வருது. அப்புறம் எக்ரோங்கிற ஊருக்கு கொண்டு போகிறாங்க. அங்கேயும் நிறைய பேர் இறந்து போகிறாங்க. அங்கேயும் உள்ள மக்களுக்கு மூளைக்கட்டி வருது. அதனால அவங்க திருப்பி வந்து இஸ்ரேலுக்கே அதை அனுப்பி விடலாங்கிற மாதிரி பேசுகிறாங்க.